தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேற்றி விட்டுறாதீங்க. உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம்? திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம் சொல்லு? திராவிடம்னு ஒரு தத்துவம் இருக்கா? கம்யூனிசம் ஒரு கோட்பாடு இருக்கு, அது உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. ஒரு பாட்டாளி வர்க்க சுதந்திரம், விடுதலை, உரிமைனாது இதில் ஏதாவது இருக்கா சொல்லுங்க? ஏதாவது இருக்கா? அது பாட்டாளி வர்க்க சுரண்டலுக்கு எதிரானது. இது பாட்டாளி வர்க்கத்தை சுரண்டுவது. எது? இந்த திராவிடம். கம்யூனிச சித்தாந்த கம்யூனிசத்தை சித்தாந்தத்தை வச்சிருந்த தலைவர்களை தடுமாற வச்சு அவர்களை தன்னோட வச்சு அவங்களை நீர்க்கடிக்க வச்சது எது? நீங்க தான். தொண்ணூறு இடம் வச்சு எதிர்கட்சியாக இருந்ததை, சிவானந்தம் ராமமூர்த்தி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் இருந்ததை, இந்த நாட்டில் சிங்காரவேலர்னு ஒரு தலைமை இருந்து கொண்டு வந்த தத்துவத்தை பனிரெண்டு சீட்டு யாரு ஐயா கருணாநிதி, அம்மா ஜெயலலிதா இவங்கெல்லாம் இருக்கும்போது பனிரெண்டு சீட்டு வாங்கி நின்றவங்களை இவங்க ஆறு சீட்டுக்கு குறுக்குனது யாரு? சரி, கம்யூனிச தத்துவம் சரிங்க, அந்த தத்துவத்தை தூக்கிட்டு வந்த தலைவர்கள் சரியில்லைங்க, சரி விட்டு. திராவிடம்ங்கிற தத்துவம் என்ன? அந்த தத்துவத்தை கொண்டு வர்றதுக்கு சரியான தலைவர்கள் வந்துட்டாருன்னு யார்? ஐயா ஸ்டாலினை, தம்பி உதயநிதி எல்லாம் அண்ணன் சொல்றாரு. அதெல்லாம் ஏற்க தெரியல, என்ன தத்துவம்னே தெரியல அது. சரி, உங்க தத்துவம் உயிர்ப்படம் இருக்குல்ல, உங்க திராவிட தத்துவம் உயிர்ப்படம் இருக்குல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா? உங்க தத்துவத்தை பேசும்போது, உங்க தத்துவத்தின் தலைமகன் பிதாமகன் பெரியார் ஐயா பற்றி பேசும்போது காசு கொடுக்காம கூட்டம் வருமா? உங்க திராவிட சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறானா, உங்க தத்துவத்துக்கு ஓட்டு போடுறானா? நீங்க கொடுக்கிற அற்ப சலுகையில் ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த காசுக்கு ஓட்டு போடுறானா? ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை தத்துவம் நேர்மையா சரியா உயிர் போட இருந்தா ஏன் வருது? தத்துவத்தை தாங்கி நிற்கிற தலைவர் பேசும்போது கூட்டம் வர மாட்டேங்குது. ஒரு வெளிப்படையான ஒரு சவால் விடுவான். எளிய மகன் நான் ஒரு இடத்தை குறிப்போம், நான் பேசுறேன், அதே இடத்துல ஐயா ஸ்டாலின் பேசணும். ஆனால் கட்சிக்காரன் இருந்தாலும் காசு கொடுக்காம கூட்டி வரணும். யாருக்கு கூட்டம் வருதுன்னு பார்ப்போம்.
செத்து போச்சு, செத்து போச்சு. தமிழ் தேசியம் வளர்ந்து உச்சத்தை தொடல, எழுச்சி வரும்போதே நீ தடுமாறிட்ட. அது எந்திரி கண்ணு முடிச்சோடனே நீ கலங்கிட்ட. நீ இன்னொரு நா இன்னொரு ரெண்டு மூணு ஆண்டு கழிச்சு பா ஏதாவது பேசுறதுக்கு இருக்கலான்னு பார்ப்போம். தத்துவம் இது திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமா சொல்லுங்க, சித்தாந்தமா? அந்த சித்தாந்தம் திராவிடம் என்றால் என்ன? அந்த சித்தாந்தத்தை விளக்கி யாராவது பேசுங்க. எங்க அண்ணன் ஆராசா அல்லது அந்த தத்துவத்தை பெரிய எடுத்து தலைமை தலகர்த்தாக்கள் பேசுங்க. ஆனா கம்யூனிசம்னா என்னன்னு பேசுறதுக்கு மணிக்கணக்கா இல்ல, நாள் கணக்கா பேசுறதுக்கு கோட்பாடு இருக்கு. அப்புறம் தத்துவம் தடுமாறிடுச்சுங்க. தத்துவத்தை கொண்டு வந்த தலைவன் தடுமாறிட்டான். ஆனா இன்னும் ஒற்றை தலைவன் உயிரோடு இருக்கான், எங்க அப்பன் நல்ல கண்ணு. அவன் வந்து இந்த இந்திய நிலப்பரப்புலேயே ஆகச்சிறந்த தலைவன் ஒருத்தன், கம்யூனிஸ்ட் தாங்கி பிடிச்ச தலைவன் இருக்கான். தலைவர்களை நீர்க்கடிச்சு அவங்கள உங்களுக்கு கீழே வச்சு உட்கார வச்சது நீங்க தான். ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு நிக்க வச்சு அவர்கள் போர்க்குணத்தை போட்டு மழுங்கடிச்சு இன்னைக்கு வந்து நீங்களே அவங்கள பேசுறீங்க. அதுக்கு மேல நாங்க இடைத்தேர்தலில் அந்த கூட்டணி ஆதரிப்போம்னு சொல்ற சொல்றது வந்து சரி, என்ன பண்றது?
அண்ணே, ரஜினிகாந்த ரஜினிகாந்த தூக்கி போட்டு இல்ல சொல்லு, ரஜினிகாந்த அன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு வேணான்ட்டு. ஆனா இல்ல இல்ல தமிழ்நாட்டிலேயே உண்மையா விஜயை வந்து நேசிச்ச ஒரே ஆள் நீங்க மட்டும் தானே. ஏன் இன்னைக்கு முரண்பாடு? நீங்க தான் அவர் உண்மையா நேசிச்சீங்க, வேற யாருமே இல்லை விஜய்.
அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் பாச நேசம்லாம் வேற, கொள்கை கோட்பாடு முரண் வேற. நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிறது திருப்பி மறுபடியும் பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல? ஒரு கேள்வி தானே தம்பி. உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறகுது. நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன். அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன். நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ வாழ்ற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது. அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது. அப்போ மொழிதான் எனக்கான கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், மரபு, கலாச்சாரம், வழிபாடு, வரலாறு, அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த மொழியே வந்து சனி ஏன் கூப்ப காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, அப்ப திருக்குறள், இந்த இந்த இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே. தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறளை. அதை மலமிட்டீங்க.
கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி. என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்னு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா? ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருன்னு அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியார்? எதையாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.